புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அண்ணன் நீலப்புலி சாத்தையாருக்கு புகழ் வணக்கம். அண்ணன் சாத்தையார் அவர்கள் திருவுருவ படத்தை திறந்து வைத்து தலைவர்கள் மணலஞ்சி செலுத்துவார்கள். மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய பிறகு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி அகவணக்கம் செலுத்துமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நீல வணக்கம், நீல வணக்கம்,
நீல வணக்கம், நீல வணக்கம்.
நீல பூலி சாத்தையாருக்கு,
நீல புலி சாத்தையாருக்கு
நீல வணக்கம், நீல வணக்கம்.
நீல வணக்கம், நீல வணக்கம்.
அயோத்திதாசர் பண்டிதர் வட்டத்தின்
அயோத்திதாசர் பண்டிதர் வட்டத்தின்
சார்பாக சார்பாக
சார்பாக சார்பாக
அனைத்து இயக்கங்களின்
அனைத்து இயக்கங்களின்
சார்பாக சார்பாக
சார்பாக சார்பாக
நீல பூலி பாக்கியராஜுக்கு
நீல புலி பாக்கியராஜுக்கு
நீல வணக்கம், நீல வணக்கம்.
நீல வணக்கம், நீல வணக்கம்.
பாம் பாம் பாக்கியராஜுக்கு,
வாம் வாம் பாக்கியராஜுக்கு,
பாம் பாம் பாக்கியராஜுக்கு
வாம் வாம் பாக்கியராஜுக்கு
தலித் மக்களின் நீல வணக்கம்.
தலித் மக்களின் நீல வணக்கம்.
பட்டியலின மக்களின்
பட்டியலீன மக்களின்
நீல வணக்கம், நீல வணக்கம்.
நீல வணக்கம், நீல வணக்கம்.
பறையரின மக்களின்
பறையரின மக்களின்
நீல வணக்கம், நீல வணக்கம்.
நீல வணக்கம், நீல வணக்கம்.
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்,
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
சாத்தையாரின் பணியினை,
சாத்தையாரின் பணியினை
விட்டு சென்ற பணியினை
விட்டு சென்ற பணியினை
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஐயா அயோத்திதாச பண்டிதர் அண்ணல் அம்பேத்கருடைய வாசகர் வட்டத்தின் சார்பில் நீலப்புலி சாத்தை_பாக்கியராஜ் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அரசியல் தலைவர்களுக்கும் என்னோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற தம்பி பொன் முருகேசன், புலவர் சிவராசு, தம்பி வெள்ளப்பள்ளம் வினோத் அவர்களுடைய தளபதிகள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்களுடைய குடும்பத்தில் நானும் ஒருவன். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜனுடைய மூத்த அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த ஒரு சாத்தை_பாக்கியராஜனுடைய குடும்ப நிகழ்வில் தம்பி கார்த்திகிட்ட சொல்லியாச்சா அப்படின்னு கேட்டுட்டு தான் பேச்சு ஆரம்பிப்பார். அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தில் ஒருவனாக பயணிக்கிறவன் நான். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் உடைய அரசியல் பயணம் சரியாக நினைவிருக்கும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன். கீழ நாலுமலை கிணறு என்ற பகுதியிலே ஒரு இரட்டை குவளை பிரச்சனை அங்கே நடைபெறுகிறது. அந்த இரட்டை குவளை பிரச்சனையில் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் தலைமை ஏற்று போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அண்ணன் எப்பொழுதுமே சற்று தடால் புடால் என்று வேலையை செய்ய வருவார். அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்து வேண்டு காத்திருக்கின்ற பழக்கம் அவருக்கு கிடையாது. அப்படியாக அந்த இரட்டை குவளை எந்த இடத்தில் நிகழ்ந்ததோ அந்த கடையை அடித்து நொறுக்குகிறார். அதை ஒட்டி ஒரு கலவரம் ஏற்படுகிறது. அந்த கலவரத்திலே பொன்ராஜ் என்ற ஒரு தம்பி காலிலே துப்பாக்கி கொண்டு பாய்கிறது. அந்த இடத்திலிருந்தான் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் தென் மாவட்டத்திலே கொடிகட்டி பறக்கும் ஒரு நபராக முன்னெடுத்த நிகழ்வாக அது இருக்கும் நான் கருதுகிறேன். இந்த நிகழ்வை தம்பி எப்படி திட்டமிட்டு ஏற்படுத்தீர்கள் என்று தெரியாது. ஆனால் இந்த நாள் வரலாற்றில் ஒரு பொன் சிறப்பு மிக்க நாள். இந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு என்று நினைக்கிறேன். தொண்ணூத்தி ஏழில் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ், அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் பசுபதி பாண்டியன் அனைவரும் வள்ளியூரிலே போராட்ட களத்திலே நின்ற நாள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே வள்ளியூரிலே ஒரு நிகழ்வு, ஒட்டுமொத்த பட்டியலினத்திற்கான ஒற்றுமைக்கான நிகழ்வு. அந்த நிகழ்வு தான் பிற்காலத்திலே தொல் திருமாவர்களுக்கு முன்னமான நிகழ்வாக அமைந்தது. அப்படி ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்விற்கு அண்ணன் பசுபதி பாண்டியன் வருகிறார். அண்ணன் பசுபதி பாண்டியனோடு தீவிரவாதிகள் வருவதாக போலீசுக்கு தகவல். போலீசார் பசுபதி பாண்டியனை பிடித்து விட்டார்கள். அண்ணன் சாத்தையார் அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் அங்கே இருந்த ஒட்டுமொத்த தலித்தவர்களும் பசுபதி பாண்டியனை விடுவித்தால்தான் கூட்டம் நடத்தும் என்று போராடுகிறார்கள். அந்த கூட்டம் கலவரமாக மாறுகிறது. ஒரு வேடிக்கை என்னவென்றால், உண்மையான தீவிரவாதி அண்ணன் ராஜாராம் தோழர் அந்த கூட்டத்தில் இருந்தார். தமிழ்நாடு விடுதலை படையை சார்ந்த ராஜாராமன், அதற்கு கூட இருந்த இருபது தோழர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களால் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள பிடிக்க முடியவில்லை. அண்ணன் பசுபதி பாண்டியனை மட்டுமே சிறைப்படுத்தினார்கள், மற்றவர்களை விட்டு விட்டார்கள். அப்படியான ஒரு சிறப்பு மிக போராட்டம் நிகழ்ந்த நாள் இந்த நாள். அண்ணன் சாத்தையார் சொல்லுவார், மனு கொடுத்து விட்டு காத்திருப்பதெல்லாம் நமக்கு நேரம் கிடையாது. நீ அடி வாங்கிட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கிறத விட அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொல்லுவார். அன்பு தோழர்களே, விருதுநகர் மாவட்டத்திலே சாத்தூரிலே ஒரு கலவரம். அந்த சாத்தூர் பகுதியிலே இருக்கின்ற ஒட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் வீடுகளில் ஆதிக்க வர்க்கத்தினர் கல் வீசி தாக்குவது வழக்கம். இந்த செய்தி அண்ணன் சாத்தையார் அவர்களுக்கு வந்து சேர்கிறது. எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று. சாத்தையார் படை அந்த இடத்திலே களம் இறங்குகிறார்கள். வீதியிலே ரோந்து வருவார்கள். அவர்கள் பாதுகாப்பு கருதி இரவு நேரங்களிலே இப்ப போலீசார் ரோந்து வருவது போல ரோந்து வருவார்கள். அப்பொழுது உணர்ச்சி வசப்பட்ட அந்த கிராம மக்கள் என்ன பண்ணுகிறார்கள்? எங்கள் ஊரிலே அனைத்து கட்சி கொடியும் இருக்கிறது, அனைத்து கட்சி தலைவர்களும் இருக்கிறார்கள், ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லும் பொழுது அண்ணன் சாத்தையார் அவர்கள் வந்திருக்கிறார்கள், ஆனால் அனைத்து கட்சி கொடிகளும் அடித்து நொறுக்கள் என்று நொறுக்கி விட்டார்கள். அங்கே சாத்தையார் அப்பொழுது பறையர் பேரவை என்ற அமைப்பு வைத்திருக்கிறார். அந்த கொடி அந்த ஊரில் ஏற்றப்படுகிறது. இந்த கொடிக்கம்பம் ஒடித்தது தொடர்பாக போலீசார் அந்த இடத்துக்கு வருகிறார்கள்.
இரவு ரோந்து பணியை முடித்துவிட்டு நீலப்புலி சாத்தையாரின் படைகள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அண்ணனை கைது செய்து விட்டார். ராணி மங்கம்மா என்ற ஒரு பேருந்து, அந்த பேருந்திலே ஏற்றி விட்டார்கள். கிராம மக்கள் போலீஸையும் அந்த பேருந்தையும் அடித்து ஒடுக்கி அண்ணனை மீட்ட நாள் அந்த ஒரு நிகழ்வு. சாத்தையாருடைய வரலாறு அனைத்தும் போராட்ட களங்களிலே இருக்கும். நான் சட்டக்கல்லூரியிலே இருக்கும் பொழுது ஓய்வுக்காக லீவு விடுமுறை காலம் அண்ணனோட பயணிக்கு செல்வது வழக்கம். அப்படியாக நான் சென்னையிலே இருந்த அண்ணனை பார்க்க சென்றிருக்கிறேன். இரவு சுமார் ஒரு மூன்று மணி இருக்கும். அண்ணனுக்கு தொலைபேசியிலே ஒரு கால் வருகிறது. வீடூரிலே மக்களை அடித்து நொறுக்கி விட்டார்கள். நாங்கெல்லாம் வீடுகளை விட்டு வீதிகளை விட்டு வெளியே கிடக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கள் என்று ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அண்ணன் சாத்தையார் அவர்கள் எதை பற்றி யோசிக்கவில்லை. அவரே வாகனத்தை ஓட்டுகிறார். அப்பொழுது நாங்கள் இருந்து ஒரு பத்து பேர் இருப்போம், எல்லாரும் வண்டியில் ஏறுகிறோம். நேராக விழுப்புரம் மாவட்டம் ஈரோடு எல்லையை நடுங்குகிறது எங்கள் நாங்கள் சென்ற வாகனம். அப்பொழுது அந்த மாவட்டத்தில் எஸ்பி ரவி என்பவர் ஒருத்தர் ஐபிஎஸ் ஆபீசர் அங்கே இருக்கிறார். உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு காவல்துறையை தடுப்பு சுவர் வைத்திருக்கிறார்கள். அண்ணன் ஓட்டுநர் இருக்கிறார் என்று சொல்கிறார், அதை தூக்கி எறிங்கடா என்கிறார். நாங்கள் படையாக இறங்கி அதை தூக்கி எறிகிறோம். போலீசார் தடுக்குகிறார்கள். நான் போறதை தடுத்தினா இந்த இடமே வெடிச்சு நொறுக்குங்கிறார். போலீசார் உடனே அந்த உயரதிகாரிக்கு தகவல் சொல்கிறான். அந்த உயரதிகாரி மற்ற உயரதிகாரிகளும் பேசுகிறான். அவர்கள் சொல்லுகிறார்கள், சாத்தையாரை அவர் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர், அவர் மக்களை பார்த்தால் அமைதியாக இருப்பார், அவரை தடுத்தால் அவர் புலியாக சீர்வார். இந்த மாவட்டம் நாளைக்கு மாவட்டமா இருக்காது. நாங்கள் எல்லோரும் அந்த வீடு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து விட்டோம். நாங்கள் போகும் பொழுது பெண்கள் மட்டும் நடு வீதியிலே சூழ்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். தெருவிலே ஒரு ஆண்கள் கூட கிடையாது. நாங்கள் தெரு வீதியிலே நின்று, நீலப்புலி சாத்தையார் வந்திருக்கிறார், நாங்கள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்து விட்டோம், ஒளிந்து கிடந்துகின்ற என் தோழர்களே அனைவரும் இங்கே தெருவுக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்த பிறகு ஒளிந்து கிடக்கிறவர்கள் எல்லாம் வந்து சேர்ந்தார்கள்.
அதன் பிறகு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது, ஊர் அமைதியானது. அந்த ஊரிலே அடுத்த ஆண்டு கோயில் திருவிழா. அந்த கோயில் திருவிழாவுக்கு அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அழைக்கப்படுகிறார். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் நல்வாய்ப்பாக மீண்டும் எனக்கும் கூட செல்லக்கூடிய வாய்ப்பு கிடக்கிறது. அங்கே அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து அழைக்கிறார்கள். அழைத்தவர்கள் தலித்துகள் அல்ல, வன்னியர்கள். சமூக ஒற்றுமைக்காக போராடுகிறவர் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ். அங்கு சென்ற போது இருந்த கலவரம் சமாதானப்படுத்தி விட்டார்கள். இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். தோழர் அண்ணன் பேசும்பொழுது சொன்னார், தலித் தொகுதிகளில் தலித்துகளை நிற்க நிற்க வைக்க வேண்டும் என்று. இந்த கருத்து தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன். மூப்பனார் அவர்கள் கட்சி தொடங்கிய நேரம். அந்த நேரத்தில் தேர்தல் வருகிறது. பூந்தமல்லியிலே அண்ணன் பூவையார் அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலித்தை சார்ந்தவர்கள் அனைவரும் அங்கே ஆஜராகி இருந்தார்கள். அவர் சார்ந்தவர்கள் ஆஜராகி இருந்தார்கள். அண்ணன் திருமாவை தவிர. அண்ணன் திருமா அந்த கூட்டத்துக்கு வரவில்லை. அந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்றால், ரிசர்வ் தொகுதியில அரசியல் கட்சியில் சாராமல் ஒரு தலித்தை நிறுத்த வேண்டும். அவன் திமுக, அதிமுக, காங்கிரஸ் அப்படின்னு இருக்கக்கூடாது, அவன் தலித்தாக இருக்க வேண்டும். அப்படி அவன் ஜெயிச்சாதான் நம்ம கிட்ட இருக்கிற தலித்து பிரச்சனையை போய் அவன் சட்டசபையில பேசுவான். அவன் திமுக ரிசர்வ் போய் பேசினா அவன் திமுக புகழ் பாடுவான். காங்கிரஸ்காரன் ஜெயிச்சு போனா காங்கிரஸ் புகழ் பாடுவான். ஆனால் ஒரு தலித்து தலித்தா ஜெயிச்சாதான் தலித்தை பத்தி பேசுவான் என்று சொன்னவர் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள். அங்கேதான் ஆயுத கலாச்சாரம் எப்படி இருக்கும் என்று பார்த்தவன் நான். பூவை மூர்த்தியார் அவர்கள் தன் கைத்துப்பாக்கி எடுத்து வைக்கிறார். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் தன் கைத்துப்பாக்கி எடுத்து வைக்கிறார். ரெண்டு பேரும் சகச மாடலை பற்றி பேசிக் கொண்டார்கள். அப்படியான போர்க்களம் மிக்கவர் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள். அண்ணன் சாத்தை பாக்கியராஜோடு நான் நீண்ட நெடிய பயணம் செய்தவன். ஒரு தலைவன் கோஷம் போடுவது மட்டும் கிடையாது, களத்திலே இறங்கி அடிக்கக்கூடியவர் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள்.
தம்பி, தண்ணி தண்ணி.
நானும் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்களும் திருநெல்வேலியில் இருந்து சென்னையை நோக்கி பயணித்துக் கொண்டது. ஒரு பெரு பெரும் பேருந்தில் ஒரு இருபது முப்பது நபர்கள் தாறுமாறாக வாகனத்தை ஓட்டுகிறார்கள். நான் கூட சொன்னேன், என்ன இவன் அப்படி வண்டி ஓட்டுறான்? அப்பொழுதும் அண்ணன் சாத்தையார் தான் வாகனத்தை இயக்குகிறார். வண்டி போய்கிட்டே இருக்கு. இரவு உணவு சாப்பிட்ட மயக்கத்தில் நாங்கள் கொஞ்சம் கண் ஆர்ந்து விட்டோம். அந்த விருதுநகர் தாண்டி வரும் பொழுது வண்டி திடீர்னு நின்றுடுச்சு. நான் ஒரு புலி புலின்னு தான் கூப்பிடுவோம் நாங்கள் எங்கள் வெப்பட்டார். திடீரென்று அண்ணன் இறங்கி அந்த டிரைவரை கூப்பிட்டு அடி அடி அடிக்கிறார். புலி அடிக்கிறா புலி அடிக்கிறான்னு பசங்களை எழுப்பி நாங்கெல்லாம் போறோம். அதுக்குள்ள பசங்களா சொல்ல கூட்டிட்டாங்க, இத்தனை பேர் உயிர் உன் கையில இருக்கு, எதுக்கு ரோட்ல ஆடிக்கிட்டு போற, செத்து போயிட்டா என்ன பண்ணுவேன்? சமூக அக்கறை பற்றி பார்த்த இடத்தில் கண்டிப்பவர் தான் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் சிறந்த தொண்டனை உருவாக்கவில்லை, ஓர் ஆயிரம் தலைவர்களை உருவாக்கி இருக்கிறார். இன்று சென்னையிலே ஜொலிக்கின்ற தலைவர்கள் பெரும்பான்மையார்கள் அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவருடைய பொறு கட்சி பொறுப்பாளர்களாக இருந்தவர்கள். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் ஒரு சிறந்த நாற்றாங்கால். அந்த நாற்றாங்காலிலே விழுந்த விதைகள் ஒருபோதும் பழுதடையாமல் நெல்மணியாகத்தான் விளைந்திருக்கிறார். அண்ணன் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் பெயரல்ல, சமூகத்தின் பாதுகாப்பு கவசம். இந்த நேரத்தில் நல்வாய்ப்பாக என்னுடைய கருத்தை ஒன்று சொல்கிறேன். அன்பு தோழர்களே, ஒரு கருத்து, அந்த கருத்து அடிமையை பரப்புகின்ற கருத்து. அந்த கருத்து ஒருவன் பிறக்கும் பொழுதே தன்னை ஆண்ட சாதி என்றும் அடிமை சாதி என்றும் பேசுகின்ற கருத்து. நான் தான் இந்த நான்கு வருடத்தில் படைத்தேன் என்று சொல்கின்ற கருத்து. நான் படித்த இந்த சாதியை மாற்ற முடியாது என்று சொல்கின்ற கருத்து. நான் கடவுள், அதனாலே இந்த கருத்தை படைத்தேன் என்று சொல்கின்ற கருத்து. அந்த கருத்து ஆண்டாண்டு காலமாக ஒவ்வொரு சமூகத்தும் மாறி மாறி வந்து கொண்டே சேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மனு தர்மத்தில், இந்த கீதாசாரத்தில் இந்த கருத்தை தடை செய்ய வேண்டும் என்று கூடிய விரைவில் வழக்கு தொடுக்க இருக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஆதரவை நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தோழர்களே, அண்ணன் சாத்தை பாக்கியராஜனுடைய பணியை செய்வதுதான் சமூக விடுதலையை பெற்றுத்தரும், அரசியல் நாகரிகத்தை பெற்றுத்தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தேசம் கட்சியின் மற்றும் அகில இந்திய பறையர் பேரவையின் நிறுவன தலைவர் அண்ணன் நீலப்புலி பா சாத்தியரா பாக்கியராஜ் அவர்களுக்கு வரலாறு சிறப்பு வாய்ந்த இந்த சீர்காழி மண்ணில் தமிழ்நாட்டில் யாரும் செய்ய முடியாத ஒரு முதல் முதலாக இந்த நிகழ்வை இப்ப நடத்தியிருக்கிறோம் என்ற பெருமையை எங்கள் சீர்காழி மண் பெற்றிருப்பதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், அனைத்து கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும், இங்கே இதுவரை பேசிய எழுச்சியாக பேசிய தலைவர் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.